தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த ETA விடுப்பு சரண்டர் தொகை மீண்டும் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அரசு நிதிநிலை மீது ஏற்பட்ட சுமையால் அரசு அலுவலருக்கான ETA விடுப்பு சரண் செய்யும் நடைமுறை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த சலுகையை மீண்டும் வழங்க அரசு முடிவு செய்திருக்கிறது. அதன்படி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ETA விடுப்பு நாட்களில் 15 நாட்கள் வரை 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து சரண் செய்து பணப்பலன் பெற்றுக்கொள்ளலாம் என்று அமைச்சர் அறிவித்தார்.
வழிகாட்டுதலின்படி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் 15 நாட்கள் வரை 1/4/2026 முதல் சரண் செய்து பணப்பலன் பெறுவதற்கான நடைமுறை மீண்டும் செயல்படுத்தப்படும். இதற்குரிய அரசாணைகள் விரைவில் பிறப்பிக்கப்படும்.